மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு அரசு சார்பில் வாதாட 39 புதிய வழக்கறிஞர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அரசு சார்பில் வாதாட 39 வழக்கறிஞர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உரிமையியல் வழக்குகளில் அரசு தரப்பில் வாதாட 16 வழக்கறிஞர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். குற்றவியல் வழக்குகளில் அரசு தரப்பில் ஆஜராக 7 வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, தற்போது உயர்நீதிமன்றத்திற்கு புதிதாக 39 அரசு வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்கள் என்ன?
சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில அரசு சார்பில் வாதாட 39 புதிய வழக்கறிஞர் நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்புல நீதிமன்றங்களை அரசு தரப்புல வாதாடுற கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர்கள், சிறப்பு அரசு வழக்கறிஞர்கள், உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளுக்காக ஆஜராகும் அரசு வழக்கறிஞர்கள் நியமிக்க கடந்த ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும், அதில் எடுத்த முடிவின்படி சென்னை உயர்நீதிமன்ற, மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிமன்றத்தில் வேதா பகத்சிங், புருஷோத்தமன், செந்தில் முருகன், பரணிதரன், அஷர்ராஜ் உள்ளிட்ட 8 அரசு சிறப்பு வழக்கறிஞர்களாகவும் நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல அஸ்வினி தேவி, சித்தார்த், சரவணன், இந்துபாலா உள்ளிட்ட 7 வழக்கறிஞர்கள் கூடுதல் அரசு வழக்கறிஞர்களாக நியமிக்கப்பட்டிருப்பதாகவும், குற்றவியல் வழக்கறிஞர் மற்றும் அரசு தரப்பில் ஆஜராகும் வழக்கறிஞர்களாக பாஸ்கரன், உதயகுமார் உள்ளிட்ட 7 வழக்கறிஞர் நியமித்தும் அரசு உத்தரவிட்டுள்ளது. அதே போல உமாகாந்த், கருணாநிதி, வெங்கடகேசையா உள்ளிட்ட 16 வழக்கறிஞர்கள் உரிமையியல் தொடர்பான வழக்குகளை ஆஜராவதற்காக அரசு தரப்பில் ஆஜராவதற்காக அரசு வழக்கறிஞர்களாக நியமித்தும் உத்தரவிடப்பட்டுள்ளது. வரி தொடர்பான வழக்கில் ஆஜராக அரசு தரப்பில் ஆஜராக வழக்கறிஞர் செல்வி அவர்களை நியமிக்கப்பட்டிருப்பதாகவும், மொத்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு 39 புதிய அரசு தரப்புல ஆஜராக அரசு வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டு, அதாவது இவர்கள் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு அரசு வழக்குகளில் ஆஜராவார்கள் என அந்த அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பாணையில தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயர்நீதிமன்றத்திற்கு புதிதாக 39 அரசு வழக்கறிஞர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.